ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உங்களோட YouTube சேனலுக்கு எந்த tripod வாங்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்டென்ட் போஸ்ட் பண்ணுவீங்க. எக்ஸாம்பிளுக்கு குக்கிங் வீடியோஸாக இருக்கட்டும், இல்லை மீஷோ ரிவ்யூ போடுற வீடியோவாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஒரு ட்ராவல் விளாக் போடுறீங்க அப்படிங்கிறதா இருக்கட்டும், இல்லை என்ன மாதிரி இந்த மாதிரி ஒரு சிங்கிளான ஒரு இடத்துல உட்காந்து பேசுறது மாதிரி இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய வந்துட்டு கண்டென்ட் வச்சுருப்பீங்க. பட் உங்களோட சேனலுக்கு எந்த tripod வாங்கினா கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அண்ட் இது மாதிரி யூடியூப் பற்றின மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அந்த விதத்தில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடியது இந்த tripod தான். ஸோ இந்த நார்மல் tripod எல்லா யூடியூபர்ஸுமே மேக்ஸிமம் வச்சு பார்த்துருப்பீங்க. இது ஆக்சுவலாக ஒரு ஸ்டாண்டுன்னு வச்சுக்கோங்களேன். உங்கள் மொபைலை ஹோல்ட் பண்ணி உங்களுக்கு வந்துட்டு ஒரு வீடியோ எடுத்து கொடுக்க இது யூஸ் ஆகும். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த tripod மேக்ஸிமம் இப்படி தான் இருக்கும். இதில் சைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஃபீட்ல இருந்து 9 ஃபீட் வரையுமே இதில் வந்துட்டு ஹைட் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி கிளிப் கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிட்டே போகலாம். இது மேக்ஸிமம் எல்லா இடத்துலையுமே யூடியூபர்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த நாப் இருக்கு இல்லையா, இந்த நாபை வந்துட்டு அப் அண்ட் டவுன் 180 வரையும் திருப்பிக்கலாம். அண்ட் இந்த சைடு இருக்கு பார்த்தீங்களா, இதை ஃபுல்லாகவே 360 வரையுமே ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்துட்டு ஒரு மொபைல் ஹோல்டர் இருக்கும். ஸோ அதில் வந்துட்டு மொபைல் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்துட்டு நார்மலாக உங்களுக்கு வீடியோ எடுத்துக்கலாம். ஸோ இந்த tripod மெயினாக எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்கள் கேமராவை பிடிக்கிறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த tripod வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because இதில் வந்துட்டு ஹைட் ரேஞ்ச் இருக்குது. ஸோ நீங்கள் எங்கேருந்து வேணாலும் எவ்வளோ ஹைட்டில் வச்சு எடுத்தாலும் உங்களோட ஃபுல்லையுமே ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த ஹைட்ல இருந்து இதை ஃபுல்லாக எக்ஸ்டெண்ட் பண்ணுறப்ப கிட்டத்தட்ட 5 ஃபீட்ஸ் நான் வாங்கியிருக்கிறது. ஸோ இந்த அளவுக்கு 5 ஃபீட்ஸ் வரையுமே நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கேயுமே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணுறது இருக்குது, நீங்கள் இங்கேயுமே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே ஒரு ஸ்ட்ராங்கான கிளிப் மூலியமாக தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எங்கே நிற்க வைக்கிறீங்களோ அங்கே நின்றும், அவ்வளோதான். ஸோ இது வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நார்மலாக நீங்கள் ஒரு YouTube channel ஆரம்பிக்கிறீங்கன்னா இந்த tripod வந்துட்டு மஸ்ட் பை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கேமராமேன்ஸ் யாருமே இல்லாட்டி. பட் இதை நீங்கள் ஃபுல்லாக இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுறப்ப இந்த வித்து எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஸோ நான் ரெண்டை மட்டும் ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன், உங்களுக்கு தெரியுதா? கிட்டத்தட்ட என்னோட ஹேண்ட்ஸை விட பெருசு. இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணுற பாயிண்ட். ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபேஸ் வரணும். நான் சொல்றது ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு ஓப்பன் பண்ணுறப்போ. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லார் வீட்லையும் இந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்காது. நம்ம குறிப்பிட்ட ஒரு வீடியோஸ் ஒரு இடத்துல எடுக்கிறோம் அப்படிங்கிறப்போ அந்த இடத்துல நான் இதுல கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் பார்த்துருக்கேன். எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்துட்டு நீங்க கிச்சன் கவுண்டர் டாப் மேல உங்க ஃபுட்டை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதை கவுண்டர் டாப் மேல வச்சு ஃபோக்கஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க. பட் அந்த மாதிரி இடத்துல இதோட ஸ்பேஸ் கரெக்டா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கரெக்டா இருக்காது. அது ஒண்ணுதான் டிஸ்அட்வான்டேஜா இருக்கும். ஸோ அதுக்குமே நான் அடுத்து சொல்றேன் எந்த மாதிரி வாங்கணுன்றதை. ஸோ இதுல இருக்க டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்பேஸ் வந்துட்டு கம்மியா இருக்கும். மற்றபடி இது வந்துட்டு சூப்பரா இருக்கும். நீங்க நார்மலா ஒரு YouTube channel வச்சிருக்கீங்கன்னா மஸ்ட் இது ஒன்று பை பண்ணிக்கோங்க. என்னைக்கா இருந்தாலும் இது நமக்கு யூஸ் ஆகும்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது இந்த tripod தான். இது வந்துட்டு கன்வெர்ட்டபிள் ப்ளூடூத் tripod. So இதை வந்துட்டு நான் லாஸ்ட் 7 மந்த்தாக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஏன் அதுக்கு முன்னாடி நான் வாங்க மறந்துட்டேன், ஏன் என் கண்ணில் படல அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணக்கூடிய tripod இது. என்னோட மோஸ்ட் ஃபேவரட்டுன்னு சொல்லலாம். உங்களோட எல்லா இடத்துலையுமே யூஸ் பண்ணலாம். இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா, ஸ்பேஸ் கம்மியாக இருக்கிற, ஸோ அந்த மாதிரி ஸ்பேஸ் கம்மியாக இருக்கிற இடத்துல கூட யூஸ் பண்ணலாம். இது இவ்வளோதான், ரொம்ப கன்வெர்ட்டபிள் பார்த்தீங்களா. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட இது வந்துட்டு 2 ஃபீட் வரையும் போகுது. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் இதோட ஹைட், இதுதான் இதோட ஃபுல் எக்ஸ்பேண்டபிள். ஸோ உங்களுக்கு தெரியுதா? அண்ட் இதில் சூப்பரான ரெண்டு விஷயம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளாஷ் லைட்டு. ஸோ உங்களுக்கு வந்துட்டு விளாக் எடுக்கிறப்ப லைட் இல்லை, நீங்கள் இதுக்கு தனியாக லைட் செட் பண்ணணும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இது வந்துட்டு உங்கள் ஃபேஸ் பக்கத்தில் ஒரு செல்ஃபி ஸ்டிக் மாதிரி எடுக்கிறப்போ ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த லைட் ஆன் பண்ணிங்கன்னா, நீங்கள் தூரத்தில் ஆன் பண்ணும்போது அந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்காது. பட் நீங்கள் இந்த மாதிரி வச்சு ஒரு வீடியோ எடுக்கிறீங்க, இந்த மாதிரி எடுக்கிறப்போ அந்த பளிச்சுன்னு உங்களோட ஃபேஸ் வந்துட்டு சூப்பராக காமிக்கும். இதுக்கு வந்துட்டு உங்களுக்கு USB charger கொடுத்துருவாங்க. இங்கே ஒரு பட்டன் இருக்குது தெரியுதா? இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லைட்ஸ் வந்துட்டு ஆன் ஆகும். இதுலேயுமே 3 மோட்ஸ் இருக்குது. அதாவது bright mode, warm mode, dim mode. அந்த மாதிரி வந்துட்டு ஒயிட் லைட்லேயே வந்துட்டு டிம் வரை இருக்கு. ஸோ இது அண்ட் இங்கே வந்துட்டு தான் நீங்கள் வந்துட்டு மொபைல் ஃபிக்ஸ் பண்ணணும். இதில் வந்துட்டு உங்கள் மொபைலை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அண்ட் இதை வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி போர்ட்ரைட்லேயே எடுத்துக்கலாம், லேண்ட்ஸ்கேப்லேயே உங்கள் மொபைலை ஃபிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் இதில் ஒரு ஆங்கிள்ஸ் இருக்குது. அண்ட் இது வந்துட்டு உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் தான். ஃப்ரண்ட்டு ஃபுல்லு இது இவ்வளோ வரையும் நீங்கள் வந்துட்டு ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ரெண்டாவது விஷயம் சொன்னேன் இல்லையா, அது ரொம்ப முக்கியமான விஷயம், நமக்கு ரொம்ப தேவைப்படும். இது பார்த்தீங்களா, இங்கே ஒரு ரிமோட் இருக்குது. ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ரிமோட். நீங்கள் டேரெக்டாக வந்துட்டு உங்களோட மொபைலில் இந்த ப்ளூடூத்தை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கேமராவை வந்துட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் எங்கே இருக்கீங்களோ கிட்டத்தட்ட 20 மீட்டர்ஸ் வரையும் நம்ம ப்ளூடூத் யூஸ் பண்ணலாம். ஸோ 20 மீட்டர்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்துட்டு இதை ப்ரெஸ் பண்ணும்போது இங்கே தெரியுதா உங்களுக்கு, இதை ப்ரெஸ் பண்ணும்போது டேரெக்டாக ஃபோட்டோ எடுத்துரும். ஸோ நமக்கு யாருமே வேணாம், நீங்கள் ஒரு ஃபுல் சைஸ் ஃபோட்டோ எடுக்கணும்னாலும் சரி, நீங்கள் ஒரு வீடியோ கவர் பண்ணணும்னாலும் இதை வந்துட்டு ஜஸ்ட் ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்களே ஆன் அண்ட் ஆஃப் பண்ணிக்கலாம். இது ரொம்பவே சூப்பரான ஒரு விஷயம். நானே இப்போ 7 மந்த்தாக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இதோட லிங்க் கொடுக்குறேன். இது கிட்டத்தட்ட 230 ருபீஸ்லேருந்தே கிடைக்குது. ரொம்ப ஒர்த்ஃபுல், மஸ்ட்டு நீங்கள் எல்லாருமே வாங்கிக்கலாம்னு சொல்லுவேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ கூட நான் இதில் தான் எடுப்பேன். இப்போ வந்துட்டு வேறு tripod இல் செட் பண்ணி வச்சுருக்கேன். பட் இந்த tripod தான் நான் மோஸ்ட்லி யூஸ் பண்ணுற tripod. ஸோ இதை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் இதுலேயும் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, இதோட ஹைட். ஸோ இதை எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ண முடியாது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டாக உங்கள் ஹைட்டுக்கு ஃபிக்ஸ் பண்ணி உங்களோட கவர் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கவர் பண்ண முடியாது. இப்போ நான் பேசிகிட்டு இருக்க மாதிரி இல்லாட்டி நீங்கள் இந்த மாதிரி விளாக் எடுக்கிறதுக்கு, ஃப்ரண்ட்டில் நீ உங்களை மட்டும் கவர் பண்ணிக்கிறதுக்கு, செல்ஃபி ஸ்டிக்காக யூஸ் பண்ணுறதுக்கு, ஃபோட்டோ எடுக்க யூஸ் பண்ணுறதுக்குலாம் ஓகே. பட் இதில் வந்துட்டு மெயின் டிஸ்அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா ஹைட்.
ஸோ மற்றபடி நீங்கள் எல்லா இடத்துலையுமே இந்த tripod யூஸ் பண்ணிக்கலாம். இதோட லிங்க்கும் நான் கொடுத்துட்றேன். அப்படி இல்லாட்டி கீழே ஒரு ஆரோ இருக்குது பார்த்தீங்களா, இந்த கார்னரில் இந்த ஆரோ கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் இப்போ காமிச்ச ப்ராடக்ட் அண்ட் இதுலேயே நல்ல பெஸ்ட் ரிவ்யூ இருக்கிற ப்ராடக்ட்லாம் சஜஸ்ட் பண்ணுறேன். அதில் நீங்கள் ரிவ்யூ பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா வாங்கிக்கிங்க. ஒரு யூடியூபர் ஆயிருக்கீங்க அப்படின்னா என்னோட சஜஷன் இது வந்துட்டு நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். வாங்கி ரொம்பவே சூப்பராக இருக்குது, கட்டாயம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ தேர்டாக நம்ம பார்க்கக்கூடியது ஒரு ட்ரைபேடோட டைப் அப்படின்னு சொல்கிறத விட அதை ஒரு விளாகிங் கிட்னே சொல்லலாம். ஆக்சுவலாக அது பேரே விளாகிங் கிட் தான். ஸோ உங்களுக்கு இங்கே ஃபோட்டோவில் காமிச்சிருக்கேன்ல, இதுதான் இது. இதை கீழேருந்து பாருங்கள், நீங்கள் ஒரு ட்ரைபேடை ஃபிட் பண்ணுறதுக்கு ஒரு நாபு, அதுக்கு மேலே மொபைலை ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஒரு மொபைல் ஹோல்டர், அதுக்கு மேலே வந்துட்டிங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளாஷ் லைட்டு, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மைக்ரோஃபோன். ஸோ ஒரு யூடியூபருக்கு காமனாக தேவைப்படுற light, mic and phone holder, tripod எல்லாமே வந்துட்டு அதில் இருக்குது. ஸோ இதுதான் இது வந்துட்டு விளாகிங் கிட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது முக்கியமாக யாருக்கு யூஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்னைய மாதிரி ஒரு இடத்துல உட்காந்து பேசுகிறவங்களுக்கு இது மோஸ்ட்லி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு இடத்துல உட்காந்து ரிவ்யூ சொல்கிறவங்களா இருக்கட்டும், நீங்கள் ஒன்லி வந்துட்டு ஸ்பீச் தான் முக்கியமாக இருக்கும், உங்களோட ஃபேஸ் தான் வந்துட்டு மெயின் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் லைட்டிங் குவாலிட்டியுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். மோரோவர் விளாக் எடுக்கிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான், நீங்கள் ஒரே ஒரு சோலோ விளாகராக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்களே வந்துட்டு மைக்கை செட் பண்ணிட்டு, நீங்களே வந்துட்டு ஒரு லைட்டிங் பிடிச்சிட்டு எந்த இடத்துலனா லைட் கிடைக்கும்னு தேடிட்டு உங்கள் செல்ஃபி ஸ்டிக்கை வச்சு சுற்றிட்டு இருக்கிறதுக்கு நீங்கள் எங்கே இருந்து வேணாலும் சிங்கிளாக இந்த ஒரே ஒரு ட்ரைபேடை பிடிச்சி நீங்கள் வீடியோ எடுத்துக்கலாம். ஸோ இது ரொம்ப நல்ல விஷயம். இப்போ சப்போஸ் குக்கிங் விளாகே நீங்கள் எடுக்கிறீங்க, அஸ் உமனாக வந்துட்டு வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு வீடியோ எடுக்கிறதுக்குலாம் ஆள் இல்லை அப்படிங்கிறப்போ நீங்களே வந்துட்டு ஒரே ஒரு tripod வச்சு உங்களே வீடியோ எடுத்துக்கலாம். அண்ட் உங்களோட ஃபுட்டை ஃபோக்கஸ் பண்ணுறதா இருக்கட்டும், நீங்கள் பண்ணுற விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுறதும் நீங்களே எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி இடத்துல வந்துட்டு இந்த விளாகிங் கிட் வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்துட்டு உங்களுக்கு 600 ருபீஸ்லேருந்தே கிடைக்குது. ஸோ இதுலேயுமே நல்ல பெஸ்ட் ரிவ்யூ இருக்கிறத நான் ப்ராடக்ட் லிங்க்ல கொடுக்குறேன், அதில் போய் பார்த்து நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். ஃபோர்த்தாக நம்ம பார்க்கக்கூடியது ஓவர் ஹெட் tripod. ஸோ நான் இங்கே காமிச்சிருக்கேன்ல, இதுதான். ஸோ இந்த tripod பார்த்தாலே தெரியும், நீங்கள் ஒரு இடத்த ஃபோக்கஸ் பண்ணி மைன்யூட்டாக வீடியோ எடுக்கணும், ஒரு டேபிளில் ஃபிக்ஸ் பண்ணணும், கன்வீனியண்ட்டாக இருக்கிற ஒரு சின்ன இடத்துல கூட இந்த tripod வந்துட்டு ஃபிட் ஆகணும் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இந்த tripod வந்துட்டு யூஸ் பண்ணலாம். மோரோவர் இது யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகுன்றதை நான் டேரெக்டாகவே சொல்லிடுறேன். நீங்கள் குக்கிங் விளாக் எடுக்கிறப்போ உங்கள் கவுண்டர் டாப்பில் செட் பண்ணணும்னாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு ஸ்டிச்சிங் வீடியோ போடுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஸ்டிச்சிங் மிஷினில் செட் ஆகிறதுக்கு சரி, இல்லை நீங்கள் டிராயிங் பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் டேபிளில் செட் ஆகிறதுக்கும் சரி. ஸோ இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள் சொல்லிட்டே போகலாம். இந்த tripod தான் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நிறைய பேருக்கு தெரியாமல் நான் இப்போ சொன்னேன் இல்லையா, அவங்கெல்லாம் வந்துட்டு நார்மல் tripod யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு தடவை எந்திரிச்சு அதை நகட்டி அதை ஃபோக்கஸ் பண்ண வைக்கணும். பட் இது அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் வரைஞ்சிட்டு இருக்கும்போது எதை ஃபோக்கஸ் பண்ணணுமோ அதை நீங்கள் ஹேண்ட்லேயே இழுத்தீங்கன்னா, இந்த பிக்சரில் காமிச்சிருக்க மாதிரி இது 360 தான் இருக்கும். ஸோ நீங்கள் எங்கே இழுக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்து ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு 250 to 300 ருபீஸ்லேருந்தே கிடைக்குது. இதுலேயுமே நல்ல ரேட்டிங்ஸ் அண்ட் ரிவ்யூ இருக்கிற ப்ராடக்ட்டை வந்துட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு டேக் பண்ணுறேன், அதில் வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்டு ஃபிஃப்த்தாக பார்க்கக்கூடியது, நான் இப்போ முன்னாடி காமிச்சல ஓவர் ஹெட் tripod. இதுவும் இதுவும் கொஞ்சம் சேமாக தான் இருக்கும். பட் இந்த ஓவர் ஹெட்டோட அந்த கனெக்டிங் பாயிண்ட், அதாவது நீங்கள் ஒரு டேபிளில் செட் பண்ணுறது அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த ஃப்ளெக்சிபிள் ட்ரைபேடோட ஃபிட் பண்ணுற பாயிண்ட் வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது ஜஸ்ட் கிளிப்பு தான். இது வந்துட்டு மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மொபைல் ஹோல்டர் உங்கள் குழந்தைங்களுக்கு மொபைல் காமிக்கிறப்போ ஒரு டேபிளில் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கோ ஒரு ஆன்லைன் ஸ்டடீஸ்க்கோ இதுக்கு தான் இது யூஸ் ஆகும். பட் இதையுமே நீங்கள் ஒரு tripod ஆக யூஸ் பண்ணலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த ஓவர் ஹெட் tripod மாதிரி தான் இதுவும். நீங்கள் எங்கே வேணாலும் ஃப்ளெக்சிபிளாக இழுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ்லேருந்தே கிடைக்குது. இதோட கிளிப் டைப் தான். அந்த கிளிப்லேயுமே நல்ல கிரிப்னஸ் இருக்கும். ஸோ அந்த கிரிப்னஸில் உங்கள் டேபிளில் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இதை எங்கே வேணாலும் ஃப்ளெக்சிபிளாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஓவர் ஹெட் tripod வாங்குறதுனாலும் வாங்கலாம், இல்லை இந்த ஃப்ளெக்சிபிள் மொபைல் ஹோல்டர் வாங்கினா வாங்கிக்கலாம். ஸோ இது ரெண்டுமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் தான். பட் உங்களுக்கு எது சூட் ஆகும், கொஞ்சம் பிராண்டடாக போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். tripodலேயே ஒரு அட்வான்ஸ் லெவல் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு இது யூஸ் ஆகும். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிஜிடெக்கோட கிம்பல். ஸோ tripodனு சொல்ல மாட்டோம், இது கிம்பல். ஸோ கிம்பல் எதுக்காக யூஸ் ஆகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பேசிக்காக ஒரு வீடியோவை ஷேக் பண்ணாமல் எடுக்கிறதுக்கு. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ரன்னிங் ஆப்ஜெக்ட் எடுக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கிம்பல் யூஸ் ஆகும். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததெல்லாம் ஒரு ஸ்டாண்ட் பைல இருக்கிற ப்ராடக்ட் இல்லாட்டி ஸ்டாண்ட் பைல இருக்கிற ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு தான் நம்ம ட்ரைபேட்ஸ் எல்லாமே பார்த்தோம். ஸோ ரன்னிங்ல இருக்கிற ஒரு ஆப்ஜெக்டை எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு தான் கிம்பல் யூஸ் ஆகுது. எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதா இருக்கட்டும், ஏன் ரீல்ஸ் எடுக்கிறதா இருக்கட்டும், உங்களை ரொட்டேட் பண்ணி ஃபுல்லாக எடுக்கிறதா இருக்கட்டும், இதில் முக்கியமான விஷயம் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஹேண்டை எவ்வளோ ஷேக் பண்ணாலும் இந்த கிம்பல் வந்துட்டு உங்களுக்கு ஷேக்கே ஆகாது. உங்கள் மொபைல் இதில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த கிம்பல் வந்துட்டு உங்களுக்கு ஷேக்கே ஆகாமல் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து கொடுக்கும். இதை வந்துட்டு கிட்டத்தட்ட ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்க, மூவிஸ் மேக்கர் எல்லாருமே வந்துட்டு வச்சிருப்பாங்க. ஸோ ஒரு சினிமேட்டிக் ஃபீல்டில் நீங்கள் இருக்கீங்க, உங்களோட விளாக் எல்லாமே, இல்லது நீங்கள் ரீல்ஸ் போடுறீங்க, அந்த மாதிரி எல்லாமே உங்களோட சினிமேட்டிக்காக இருக்குது, ஒரு மூவபிள் ஆப்ஜெக்ட் தான் நீங்கள் மேக்ஸிமம் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த கிம்பல் யூஸ் பண்ணலாம். அண்ட் இதுலையுமே உங்களுக்கு ஒரு நாப் வரும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா tripod ஆக யூஸ் பண்ணுறதுக்கு தான். ஸோ இதையுமே நீங்கள் ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணலாம். இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. இதை பற்றி சொல்லணும்னாலே தனியாக ஒரு வீடியோ போடலாம். ஆக்சுவலாக 6000 வந்ததுன்னு நினைக்கிறேன். எஸ், ஆமாம், 6000 வந்தது. ஸோ இது வாங்கி வந்துட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு 3 இயர்ஸ் மேலே ஆகுது. இன்ன வரையும் அப்படியே தான் இருக்குது. ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுது. ஸோ உங்கள் வீடியோ வந்துட்டு இதை சார்ந்ததாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கிம்பல் வாங்கிக்கலாம். இப்போ tripod பற்றின ஒரு புரிதல் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ உங்கள் வீடியோ வந்துட்டு ஒரு ஸ்டாண்ட் பையாக நின்ன இடத்துல எடுக்கிற வீடியோவா, இல்லை மூவபிளில் எடுக்கிற வீடியோவா, இல்லை எதையாவது ஒன்று ஃபோக்கஸ் பண்ணி எடுக்கிறதான்னு உங்களுக்கு ஒரு ஐடியா தெரியும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி கிம்பல் நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் எந்த டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாரோட கமெண்ட்டுக்குமே நான் ரிப்ளை பண்ணிடுவேன். Thanks for வாட்சிங். Thank you.